அவ்வளோதான், ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் ம் இதோ நடக்க போகுதுடா. நல்ல ரோலாக கொடுங்கடா. குத்தாண்டா. ஆஹா,
Life, a grand gambling.
ஐயோ ஐயையோ,
குதிரை பழம்.
ஏழு தக்காளி பழம், எட்டு சப்போட்டா பழம், ஒன்பது கொய்யா பழம்.
நான் உனக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
மா சவுண்ட் அதிகமா இருக்கு பாருமா. மா
பிளாக் ஜாக் பண்ணும் வேலைகள் என்ன பண்ணலாம்? பிளாக் ஜாக் வச்சுனா கேம் சவுண்டடா. ஓகே ஓகே, எல்லாம் ஆனில் தான் இதா. ரைட்டு, சவுண்டு ஓகே. என்ன இது? ம் போகிறேன். அப்புறம் டப்பா அடிப்பின்னு கீழே எடுக்கிறேன். ம் மாட்டினா மாட்டுறேன். ம் நான் எப்போ போய் சேர்த்து இப்படி போனா? ஐயோ செத்துட்டேன் நானு. நான் இல்லையா?
மொத்தம் அடிக்கிறான்டா.
ப்ரோ பாடி எலக்ட்ரிக்ல கடந்தது ப்ரோ.
ஓகே,
எலக்ட்ரிக்குள்ள கடந்தது
இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குது.
எலக்ட்ரிக்குள்ள இருந்ததா?
ப்ரோ. வெயிட்டே இல்ல ப்ரோ.
ஏன்னு வெயிட்டு கிடையாது. ஜியானே என்ன பண்ண?
நான் எங்கேயா இருந்தேன்? கேப்டனாக இருந்தேன்.
ப்ரோ செல்ஃப் எல்லாம் இருக்காது ப்ரோ. நான் ஏன் ப்ரோ கொல்ல போறேன் அவரை? நான் இப்போவே இல்ல ப்ரோ.
ஏ செல்ஃபெல்லாம் வாய்ப்பு இல்லை, செல்ஃபுக்கு வாய்ப்பு இல்லை நினைக்கிறேன்.
நான் கொண்டா நானே ஏன் ப்ரோ ரிப்போர்ட் பண்ணோம்?
ஆஹ் இவன் ப்ளூ இல்ல, நான் இல்ல, நான் ஸ்கவுட்டை பார்க்கல.
இல்ல இல்ல நானே ரிப்போர்ட்
ஸ்கவுட் இல்ல, ஸ்கவுட் மேலதான் கேப்டன் தான் இருந்தான்.
ஏன் ஸ்கவுட்டு மேலே தான் இருந்தான், கேஃப்டேரியாலாம்.
ஆஹ் வேற யாரோ கிராஸ் பண்ணி வந்தாங்க.
நான் அப்பதான் போனேன். நான் அவ்வளவு நேரம் அட்மின்ல தான் நின்னுட்டு போனேன் நானு.
இப்போ பிரவுனு
சரி விடு, சஸ் மாதிரி சஸ் வர ஸ்கிப் பண்ணிக்க பார்த்துக்கலாம்.
ப்ரோ, ஸ்கிப் பண்ணு
ஸ்கவுட்டே மோன வருதுமா. கில்லு பொறுமையா தான் அடிக்கும், கில்லு பொறுமையா தான் அடிக்கும், அடிக்கும்.
ப்ரோ. ப்ரோ ப்ரோ இல்ல இல்ல பிளாக் ஜாக் செத்துருச்சு ப்ரோ. பிளாக் ஜாக் செத்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ இதுனே உருட்டா, இது இதுனே உருட்டா, இது பிளாக் ஜாக்
கேக்குதா?
ஏன் உருட்டாக்குது?
செத்திச்சானே அது
ஆமா ப்ரோ, நான் வெட்டுறேன் ப்ரோ. ஜெனரேட்டரால கொல்ல முடியாது. பிளாக் ஜாக் தான் ட்ரை பண்ணி செத்துருச்சு.
இது வேறியா? இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குது.
ஜெனரேட்டர் இனிமே கொல்லும்.
ஆ ஜாயிண்ட்டை கொள்ளாத ஆள் சீக்கிரம்.
சரி கூட அடிச்சா அப்படிதான் ப்ரோ காட்டும்.
ம்
ஷெரீஃபா கொண்டு பாரு. ஐயோ
எங்க என் பீஸை காணோம்.
நான் பவர் போட்டிருந்தான். ஈஜே ட்ரை பண்ணாரு.
இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்குது.
கரெக்ட் தான்.
ப்ரோ என்ன ட்ரை பண்ணி செத்தாரு ப்ரோ, பொய் சொல்ல ப்ரோ.
இதெல்லாம் ஸ்கேன் பண்ணுறதுக்கு நானா எக்ஸ்ரா மிஷின் வச்சுன்னுக்கிறேன் பையா.
ஸ்கேன் பண்ணிக்கங்க ப்ரோ. ஸ்கேன்
என்ன என்னடா லேக் ஆகுது?
ம்.
ஏ முழுங்கிச்சு முழுங்கிச்சு முழுங்கிச்சு. புளூட்டோன் இருக்கா உள்ள? ஆ இப்போ இப்போ தான் இருக்கா? ஓகே. ஐயோ தனியாக ஒன்று கும்மி வச்சிட்டு போனான் ஸ்கவுட்டு. என்ன நெட்ஒர்க் ஃபுல்லாக இருக்குது. கேரக்டர் எனக்கு பொறுமையாக இருக்கலாம்.
ப்ரோ கேக்குதா? பிஜே தான் ப்ரோ செத்துருச்சு.
ஐயோ நான் அடிக்கவும் இல்லையே. ஐயோ நான் அடிக்கிறேன், நீ க்ளீன் பண்ணியா? ஐயோ ஐயோ வேணாம். ஐயோ இது வேற காமெடியாக லேக் ஆகுதே.
சொல்.
ஐயோ நெட்ஒர்க் வேறு இஷ்யூ இஷ்யூ நெட்ஒர்க் இஷ்யூவா?
ஏய் கூட வாங்க ப்ரோ.
நெட்ஒர்க் ஃபுல்லாக இது தனியாக ஒரு சாப்பிட்டு சாப்பிட்டு தடிமாயிட்டனோ என்ன கதைன்னு தெரியலையா.
நீ ஒரு வச்சுக்கிற ஏனே
ஏய் ஒன்றும் என்ன பண்ணிட்டான்டா?
நாங்களாம் உள்ளே பூந்து கடை வைப்போம். நீ கடையை வச்சு பிரச்சனை பண்ணுற வேற மாதிரி.
ஆ செத்துறா, அடிச்சு செத்துறானா அடி வாங்கி செத்துறானா? ஏ டாக்டர் டாம் ஆயிடுச்சுடா.
சார் கேவலவாதி.
ஏய்
ஜியானில மடரு
இதோ மறந்துது.
ஏய் ஜியானில ஜியானுக்கு ஓட்டு போடுங்க, ஜியானுக்கு ஓட்டு போடுங்க.
ஐயோ ஜியான் இல்லை, நான் சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளு. நான் கிடையாது.
ப்ரோ ஜியான் ப்ரோ, உங்ககிட்ட தான் ஏதோ ஒரு எஃபெக்ட் காமிச்சது, பாடியை க்ளீன் பண்ற எஃபெக்ட் உங்ககிட்டயா இல்ல மலர்
இல்லை இல்லை இல்லை, நான் கிடையாது, நான் கிடையாது. இவருக்கு போடு, இவருக்கு போடு. ஆ அப்ஜா இவருக்கு அவன் பேர் என்ன? ஆ, அவன் பேர் என்னடா அது?
இருக்கு.
ஏ, Ladakh Ladakh green colour, green colour போடு.
Dinesh கேளுங்க, Dinesh
Green colour, green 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 போடு.
உருட்டுறான். இல்ல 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 உருட்டுறான் உருட்டுறான். ஏய் யூடியூபர்லாம் மரியாதை கொடுக்காதீங்க அவனுக்கு, அவனுக்கு அப்படியே போட்டு அனுப்புங்க.
ஏ க்ரீன் போடியா? சீரியஸ்லி க்ரீன் தானா? க்ரீன் தாயா? க்ரீனை போடுங்க. ஐயோ க்ரீனை போடுங்க.
ப்ரோ போய்
ஏன் நம்ம ஐயோ க்ரீனாக போ, ஐயோ க்ரீனாக
உருட்டாத, ஜியானுக்கு போட்டு, ஜியானுக்கு போடு, ஜியானுக்கே போடு,
லைவா பாத்துருவேன்.
போடுங்க, க்ரீனா.
ஜியானுக்கே போடு.
ஐயோ நான் என் நான் ஒரு லவர் பாய் ஆக்கிட்டாங்க. எனக்கு க்ரீனாக போடுங்க. ஐயோ என்னை போட்டால் ரெண்டு பேர் போயிடுவோம். சொன்னா கேளு, க்ரீனாக போடு
யோ யோ
டேய் பார்த்தா பார்த்தா, என்னடா இப்படி பண்ணிட்ட? உன் உயிரை கொடுத்து என் உயிரை காப்பாத்திட்டடா மச்சான். பார்த்தா, டேய் பார்த்தா.
போடு.
ஜியானுக்கு போடியா.
நீ என்னை உருட்டுறேன்னு சொன்னப்பே தெரிஞ்சது ப்ரோ.
ஐயோ ரெண்டு போஸ்ட்டும் செத்துட்டுமே.
போயிட்டு வாங்க ரெண்டு பேரும் ஜோடியா போங்க.
ஏ டாக்டர் டாக்டர் இருக்குல்ல,
நான் உருட்டுறேனா? நான் தான் பிளாக் ஜாக் கொண்டிருக்கேன்.
டாக் டாக்டரை வந்து கெஸ் பண்ண வேண்டியதானே?
கொன்றுவன் செத்துட்டாரு.
நான் டாக்டரை கெஸ் பண்ணிதான்.
அவன் ஜானிட்டர்ல அவன்
டாக்டரை கெஸ் பண்ண வேண்டியதானே? ஏன் இப்படி பண்றீங்க?
ஏ ஏன் டாக்டரு?
இல்ல இல்ல பிளாக் ஜாக் கொண்டுட்டேன்ப்பா, ஃபர்ஸ்டே கொண்டுட்டேன்.
அவன் ஜானிட்டர்ல அவன்
அவரு ஜானிட்டர், அவரு விஜய் தான் கொல்லப்பட்டது
ஸ்கவுட்டு தான் ஏன் டாக்டரு? ஓ நான் கில் பண்ணி செத்தனா? நான் ஏன் கில் பண்ணி செத்தான்?
ப்ரோ. இல்ல இல்ல yellow colour, yellow colour.
Yellow கலரா? அப்படி கேளு. ஜாயிண்டர் ஃபர்ஸ்ட் எடுங்க. ஐயோ அதை கேவலாதி ரோல் வச்சு நான் அடிக்கவும் முடியாது, நானும் அடிக்க முடியாம.
Would anyone fall in love here?
வையா கூட வையா. டேய் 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 கிட்டவாதி.
ஐயோ கம்பு
ஜியான் ஒரு நிமிஷம் நில்லு, ஜியான் நில்லு.
நீ தானே கிரியேட் பண்ணது.
ரெண்டு பேரும் நல்லா வழியில்
என்னைய கூட்டி போய் துவைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
போயா. யோ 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 கை கில் பண்ணி ஆரஞ்சு ஆரஞ்சு
Teammateடை இப்படி சொல்லி கொடுத்தேன்னா நாங்க என்ன பண்றது?
ஆரஞ்சு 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 போடுங்க, ஆரஞ்சு போடுங்க. ஆரஞ்சு கிள்ளச்சு தெரியல. நான் செத்துருவே வந்துக்கிறேன்.
டேய் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆரஞ்சு போடுங்க.
நான் குப்பிடு இல்ல இல்ல குப்பிடனை எடுத்துட்டாங்க. குப்பிடனை எடுத்துனா
ஏய் இல்லை இல்லை ஆரஞ்சு போடு.
நீ தானே
நான் ஸ்டேக் இருக்குடா.
எத்து ஆ எத்துக்கோ, குப்பிடு எத்துக்கோ, வேலை
குப்பீடு ஜியானு குப்பீடு ஜியான்
ஜியான
ஒரே நிமிஷம்,
எத்துக்கோ. ஆரஞ்சு போடுங்க.
குப்பிடுன்னு கெசடி.
ஒரே நிமிஷம்.
ஜியான் ஜியான குப்பிடுன்னு கெசடி.
ஏ ஆரஞ்சு போடுங்க, ஆரஞ்சு போடுங்க.
ஜியான குப்பிடுங்க சரி.
எனக்கு எஸ் நீ செத்துக்கோ, நீ ஆரஞ்சு போடுங்க.
ஜியானா ஏ ஜியானா குப்பிடுங்க சரி.
ப்ரௌனுக்கு போடுங்க. Brown impostor, brown impostor, brown.
ஐயோ ஆரஞ்சு First ஓட்டு போட்டுருங்க, ஆரஞ்சு ஓட்டு போட்டுருங்க ஃபஸ்ட்டு.
சரி அப்ப பிரவுன் போட்டு. இல்ல இல்ல, பிரவுன் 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 ஓட்டு,
ஏ
சரி, பிரவுன் ஃபர்ஸ்ட் பிரவுனுக்கு போடுங்க,
பிரவுன் ஓட்டு போடு, பிரவுன் ஓட்டு,
ஏ ஆரஞ்சு போடுங்க, ஆரஞ்சு
பிரவுனுக்கு போடுங்க.
ஜியானா குப்பிடுங்க
நான் கில்ல நான்
பிரவுன் ஓட்டு.
சரி.
வந்துக்கிறேன்யா. ஆரஞ்சை போடுங்க, அவ்வளோதான். பிளாக் ஜாக் செத்து போச்சு. ஆ- ஆரஞ்சு போடு.
ஏ ஜியானா குப்பிடுங்க சரியா.
ஏய் கேவலவாதி.
குப்பிடா, அதான் கெஸ்ஸா செத்து போச்சா.
ஜியானு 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 அடுத்து ஜியான ஓட்டு போடு
ஏ ப்ரோ, ஆரஞ்சால கில் பண்ண முடியாது ப்ரோ.
என்ன ஜியானா?
எப்படி கில் பண்ண முடியும்?
ஏ ஆரஞ்சா கில் பண்ணிட்டு
விஜே தான் கில் பண்ண முடியும்.
சொல்லியா?
என்ன சொ- என்ன சொல்ற? நான் செத்துருவே வந்துக்கிறேன்யா. வேணா கேளியா.
இல்ல இல்ல ப்ரோ, ஷெரீஃப் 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 ப்ரோ அவரு
நான் செரிஃபா? ஏ என்ன கதை பேசுற செரிஃபுன்ட்டு? இப்போ நீ சொன்ன போறியா உருட்டு.
எங்க அப்ப ஜியானு உன்ன
பிளான்டா கில் பண்ண முடியாது
ஏ ஏ இல்லை இல்லை, போடு போடு, மீட்டிங் போடு, மீட்டிங் போடுங்க.
பழுக்கு
ஐயோ தொத்துறாடே. கங்கா கங்கா, ஓடி ஓடு ஓடு, நீ ஆ, ஓடு ஓடு ஓடு. ஐயோ ஷீல்டர் போட்டிருக்கானு எவ்வளோ ஷீல்டு வேற போட்டிருக்காரு.
போயிட்டு வா.
இதெல்லாம் ஓடுற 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 ஒரு மீட்டிங்கிறா. யோ மீட்டிங் போடியா, மீட்டிங் போடியா, ஆரஞ்சு தாயா, ஆரஞ்சு தாயா.
ப்ரோ. நீங்க போடுங்க
யோ மீட்டிங் போடியா, யோ மீட்டிங் போடியா, தயவு செஞ்சு செரி கிடையாது.
யோ பேடாஸ் பேடாஸ் நவர் பேடாஸ் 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 நவரு.
யோ செரி போடியா, மீட்டிங் போடியா, யோ மீட்டிங் போடியா.
வா.
யோ ஆரஞ்சு போடு, ஆரஞ்சு போடு, டோர் மூணு ஆரஞ்சு போடு, நீ தயவு செஞ்சு ஆரஞ்சு போடு.
ஜியான் குப்பீடு.
ப்ரோ.
அப்புறம் நீ ஓட்டு போட்டுக்கோ.
ஆரஞ்சுலாம் இல்ல ப்ரோ, ஆரஞ்சு இது
ஆரஞ்சு போடுங்க. டோர் வேறு க்ளோஸ் ஆச்சு தெரியுமா?
ஜியான குப்பீடு ஜியான குப்பீடு.
ஷெரீஃப் ப்ரோ.
ஓகே ஓகே, ஆரஞ்சு ஓட்டு போடு, ஓட்டு ஆரஞ்சுக்கு போடு, ஓட்டு ஆரஞ்சுக்கு போடு, ஓட்டு ஆரஞ்சுக்கு போடு.
ஏ ஜியான் குப்பீடு ஜியான் குப்பிடு.
எனக்கு கெஸ் வேணாத்துக்கோ, ஓட்டு ஆரஞ்சுக்கு போடு.
ஜியானுக்கு போடுங்கடா டேய், ஜியானுக்கு போடுங்கடா டேய், ஜியானுக்கு போடுங்கடா டேய்,
யோ ஓட்டு ஆரஞ்சுக்கு போடு. டோர் க்ளோஸ் பண்ணி அடிக்க பார்த்துச்சு அந்த பீஸு.
ஜியானுக்கு போடு.
ஷீல்டு அம்மாவுக்கு ஷீல்டு ஒஞ்சிச்சு வேற. அப்புறம் உங்க இஷ்டம்பா, அது இம்போஸ்ட் அவ்வளோதான்.
ஜியானுக்கு போடுங்கடா டேய், ஜியான் குப்பிடுறா.
ஐயோ போங்க, ஐயோ ஒஷ்டியா நீங்கள்.
அவ்வளவுதான். ஏய் இந்த மீட்டிங் சத்தான்டா ஜியானு வாடா.
ஐயோ.
இந்த மீட்டிங் சத்தான்டா ஜியானு.
அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
ஜியானு.
ஐயோ மீட்டிங் போட அனுப்பிடுங்கயா.
ஏ
ம் ஐயோ மீட்டிங் போடுக்காங்க, மீட்டிங் போடு. நாங்களும் ஓடுவோம் இல்ல, நாங்களும் ஒளிவோம் எங்கள் ஏரியாவில் பார்ப்போம். அவ்வளோதான்டா.
உங்களையெல்லாம் பார்த்து ஓடி ஒளியறதுக்கு நான் முயல் இல்லடா, புயல்.
நானா தேடி போய் செத்துடா.
ஏ ஸ்கிப் பண்ணீங்க.
ப்ரோ ஸ்கிப் பண்ணுங்க ப்ரோ, ஸ்கிப் பண்ணுங்க. நியூட்ரல்ல கொண்டுட்டாரு.
இல்ல இல்ல.
ஸ்கிப் பண்ணுங்க.